அதிகமாக எங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பு தேடுவது, இஸ்திக்ஃபார் செய்வது. நிறைய இஸ்திக்ஃபார்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். நிறைய இஸ்திக்ஃபார்கள் இருக்கின்றன. இவைகளை நாங்கள் அதிகமாக மொழிய வேண்டும். அன்புரைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 அல்லது 100 தடவைகளுக்கு மேலால் ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய தௌபாவை கபூல் செய்வாயா, நீ தௌபாவை கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடம் வேண்டக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்புரைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக அல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் அல்லாத காலத்திலும் கூட 70 அல்லது 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் தௌபா செய்கிறார்கள் என்றால் நாங்கள் யார்? எங்களிடம் நாங்கள் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை 24 மணி நேரமும் உடை நடை பாவனையில் அல்லாஹுக்கு மாறுபாடு செய்த பாவிகள். ரசூல்மார்கள் நபிமார்கள் பாவமே அற்றவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு 70 அல்லது 100 விடுத்தங்கள் தௌபா இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்றால் நாங்கள் அதை மிஞ்சி பல்லாயிரம் தடவைகள் அல்லாஹ்விடத்தில் தௌபா இஸ்திக்ஃபார் செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்புரைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கென்று நேரம் ஒதுக்க வேண்டும், அதற்கென்று உட்கார வேண்டும். நாங்கள் போகின்ற வருகின்ற வழிகளில் எல்லாம் இஸ்திக்ஃபார் செய்கிறோம், கலிமா சொல்கிறோம், சுபஹான கலிமா ஓதுகிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், திக்ர் செய்கிறோம் என்று எங்களுடைய இபாதத்துகள் பரிபூர்ணப்படுபவை அல்ல. அவைகளுக்கு அந்தந்த நேரத்துக்குரிய கூலிகள் பெறலாம், கொடுக்கப்படும். ஆனால் எங்களுடைய உண்மையான யதார்த்தமான இபாதத் என்பது அதற்காக வேண்டி நாங்கள் உட்கார வேண்டும், அதற்காக வேண்டி நாங்கள் அமர வேண்டும். நாங்கள் அல்லாஹுக்கென்று அமர்வது, இதைத்தான் அல்லாஹ் வழிபார்க்கிறான். நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், நாங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்கிறோம், நாங்கள் எங்களுடைய குடும்ப வேலை வெட்டிகளிலே ஈடுபடுகிறோம், நாங்கள் பிரயாணங்கள் செய்கிறோம். இவைகளிலே உள்ள இந்த எங்களுடைய செயல்கள் அனைத்துக்குமாக ஒதுக்கிய நேரத்தில் சும்மா இருக்கின்ற நாவை திக்ரு செய்ய வைப்பது என்பது இது இருக்கத்தான் வேண்டும். என்றாலும் அல்லாஹு தஆலா வழி பார்ப்பது அந்த திக்ரை அல்ல. எந்த திக்ருக்கும் உள்ளத்துக்கும் உண்மையான தொடர்பு இருக்கிறதோ, எந்த தௌபா இஸ்திக்ஃபார் உள்ளத்தால் நடைபெறுகிறதோ, எதன் மூலமாக வருந்தி கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறதோ, எந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா அடியானுடைய தௌபாவை கபூல் செய்வான் என்பதை அந்த அடியான் நினைத்து பூரித்து அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபார் செய்வானோ, அப்படியான உன்னுடைய தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஒரு தௌபா கபூல் செய்யப்படுவதற்குரிய சில நிபந்தனைகள் இருக்கின்றன.
அடியார்களோடு சம்பந்தப்பட்ட பாவங்களாக இருந்தால், யாருடையதாவது பொருளை அபகரித்திருந்தால், யாருடையதாவது ஏதாவது காணி பூமிகளை பிடித்திருந்தால், யாருக்காவது நான் கடன் கொடுக்க வேண்டி அதனை தள்ளுபடி செய்து இப்பொழுது அவர் அதனை அறவிட முடியா கடனிலே சேர்த்திருந்தால், உதாரணம் எங்களுடைய பாஷையில் சொல்வதானால் கொள்ளு போட்டிருந்தால், இல்லை என்றால் நாங்கள் யாருக்காவது ஏசி இருந்தால், துன்புறுத்தி இருந்தால், மனம் நோவும்படியாக பேசியிருந்தால், இல்லை என்றால் யாரை பற்றியாவது கீபத் பேசியிருந்தால், புறம் பேசியிருந்தால், அதாவது தன்னுடைய சகோதர முஸ்லிம் ஒரு முஸ்லிம் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி கழுவி இருந்தால், இப்படியான பல விதமான பாவங்கள் இருக்கின்றன. அன்புடைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக அடியார்களுடன் சம்பந்தப்படுகின்ற பாவங்களை நாங்கள் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்காமல் அவைகள் தௌபாவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நாங்கள் பார்க்கிறோம், இன்று மீடியாக்களில், வாட்ஸ்அப்பில், இல்லை என்றால் ஏதாவது ஒரு இணையதளத்திலோ பேஸ்புக்கிலோ எழுதிவிடுகிறார்கள், ரமலான் வந்துவிட்டது, எங்களுடைய ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் நீங்கள் மன்னித்து விடுங்கள். இது என்ன மன்னிப்பு? இதனை நீங்கள் மன்னிப்பு கேட்பதாக நினைத்துக் கொள்வதானால் அது மடமையின் உச்சகட்டமாக இருக்கும். அப்படியான எந்த மன்னிப்பு கேட்டல் முறையும் இஸ்லாத்தில் கிடையாது. சம்மதப்படுபவனிடம் போய் அவனிடம் சொல்ல வேண்டும், என்னால் தவறுகள் உங்களுடைய விடயத்தில் நடந்திருக்கலாம் என்றாவது சொல்ல வேண்டும். நடந்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று இவர் விழுந்தும் மீசையில் மண்படாமல் பேசிவிடுவார். பொதுவாகவே எங்களுடைய சமுதாயம் லொஜிக்கலாக பேசி பழகிவிட்டார்கள். அதாவது ஒன்றை உண்மையிலேயே அவர் புரிந்து கொள்ளும் விதமாக அல்லாமல் ஏதோ இவர் மாத்திரம் புரிந்து கொள்வார், முன்னுக்குள்ள முன்னே முகாத்தப், அதாவது முன்னோக்கப்படுபவர் அதனை புரிய மாட்டார். அப்படியான வார்த்தைகளை பேசுவதிலே நம் சமுதாயம் கெட்டிக்காரர்கள். அப்படி அல்ல, என்னால் தவறுகள் நடந்திருக்க முடியும் என்றாவது சொல்லுங்கள். என்னால் உங்களுக்கு தவறுகள் நடந்திருக்க முடியும், அப்படி ஏதும் நடந்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். நடந்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் அல்லாஹ்வினுடைய மூட்டப்பட்ட அந்த நெருப்பிலிருந்து தப்ப முயற்சிக்கிறோம் என்றால் நமக்கு இந்த உலகத்துடைய எந்த செய்தி செய்தியாக இருக்கும்?
வரட்டு கௌரவங்களும் அவருடைய பெருமையும் அவருடைய தன்னிலை பாடும் அவருடைய ரெஸ்பெக்டும் கபரிலே வைத்து விட்டால் அங்கே இவர் கண்ணியமானவர், இவர் உலகிலே யாரிடமும் எதுவும் கேட்காதவர், இவர் உலகிலே யாரையும் மதிக்காமல் நடந்தவர், எனவே இவரை நாங்கள் மதிக்க வேண்டும், இவரை கேவலப்படுத்தக் கூடாது என்று வரமாட்டாது. யார் அப்படியாக நடந்தாலும் அவனுக்கு தான் முதலாவது தண்டனை கிடைக்கும். பெருமைக்காரர். யாருடைய உள்ளத்தில் அணுவளவும் பெருமை இருக்குமோ அவன் சுவனம் நுழைய மாட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக நாங்கள் வருத்தப்பட வேண்டும் எங்களுடைய தௌபாவுக்காக. நாங்கள் போய் சம்பந்தப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் ஒரு வீடு கட்டுவதற்காக ஒரு 5 பர்ச்சஸ் காணியில் ஒரு அரை பர்ச்சஸை பாயிண்ட் கணக்கை மக்களிடமிருந்து பிடித்து வருகிறோம். அந்த விசாலமான சுவர்க்கம் உலகை போன்று 10 மடங்கு விசாலமானது. இறுதியாக சுவர்க்கத்திலே நுழைவோனுக்கு கொடுக்கப்படும் என்றால் நரகத்திலே வெந்து நொந்து சுட்டு இறுதியாக மவுல் ஹயாத்திலே அல்லாஹ் தஆலா அவனை கழுவி அதுக்கு பின்னால் அவனுக்கு 10 மடங்கு விசாலமான சுவர்க்கத்தை கொடுக்கிறான் என்றால் இந்த ஒரே ஒரு பாயிண்ட் கணக்கில் மூலமாக அந்த சுவர்க்கம் எங்களுக்கு தடை பெறுகிறது என்றால் எவ்வளவு பயங்கரமான மூதேவிகள் நாம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்பவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கை அது ஆகிராவில் ஒரு வாழ்க்கையை தயார்படுத்துவதற்காக இருந்தால் நாங்கள் எங்களை பெருமைக்காரர்களாக ஆக்கிக் கொள்ள மாட்டோம். எங்களுடைய வரட்டு கௌரவங்கள் எங்களை தடை செய்து வைக்காது. மக்களிடம் போய் மன்னிப்பு கேட்பதை விட்டும், அவர்களிடம் எங்களுடைய பாவங்களுக்காக வருந்துவதை விட்டும், யாராவது எங்களுடைய ஏதாவது ஒன்றை மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னால் அதனை கெஞ்சி அவனிடம் போய் கழுவும் வரை அந்த பாவத்தை நாம் அதிலிருந்து விமோசனம் பெற்று அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கும் வரை எங்களை விட்டுக் கொடுக்காது. அப்படியான ஒரு அல்லாஹ்வுடைய வழிபாடு எங்களில் உருவாகித்தான் ஆக வேண்டும். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தௌபாவினுடைய நிபந்தனைகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். முதலாவது நாங்கள் போய் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பது. யாருடைய விடயத்தில் எங்களுக்கு ஏதாவது அடியார்களுடன் சம்பந்தப்பட்ட தவறுகள் இருக்கின்றனவோ, அப்படி அடியார்களுடைய சம்பந்தப்படாத தவறுகளாக இருந்தால் அவைகளை அல்லாஹ்விடம் கெஞ்சி மன்றாடி தௌபா செய்வது. இந்த அடியார்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டாலும் அதனை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். எனவே அடியார்களிடம் கேட்டு அல்லாஹ்விடமும் கேட்பது.
அடுத்தது, இனிமேல் நான் தௌபா செய்ததன் பின்னால் பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்ற உறுதி உண்டாகுவது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா தௌபாவை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறான், وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا. யார் தௌபா செய்து பின்னால் தன்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்தத்தின் பக்கம் சாலிஹான அமலின் பக்கம் ஆக்கிக் கொள்கிறானோ அவனுடைய தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். எனவே எங்களுடைய தௌபாவுக்கு பின்னால் நாங்கள் உறுதி கொள்ள வேண்டும், தௌபாவிலே அல்லாஹ்விடம் உறுதி அளிக்க வேண்டும். நான் இனிமேல் தவறு செய்ய மாட்டேன், ரப்பே நான் பாவம் செய்ய மாட்டேன் என்ற உறுதிமானம் அளிக்கப்பட வேண்டும். அப்படியான உறுதிமானங்களுக்கு பின்னாலும் மனிதன் என்ற ரீதியிலே ஏதும் தவறு நடந்தால் திரும்பவும் அல்லாஹ்விடம் அதனை புதுப்பிக்க வேண்டும். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கெஞ்சி மன்றாடுவது, பாவ மன்னிப்பு தேடுவது, அத்துடன் இந்த மூன்று நிபந்தனைகளும் நிறைவேற்றப்பட்டால் ஒரு மனிதனுடைய தௌபா அல்லாஹ்விடம் கபூல் செய்யப்படும்.